ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு சொல்லி ஆட்சிக்கு வந்து நாலு வருஷம் ஆச்சு. இந்த நாலு வருஷத்துல சொத்து வரி, மின் கட்டணம், பால் கட்டணம்னு இப்படி விலை ஏத்துனதுதான் சாதனையா இருக்கு. இன்னொரு பக்கம் மகளிருக்கு இலவச பேருந்து பயணம் அப்படின்னு அறிவிச்சுட்டு பெண்களை ஓசி பஸ்ன்னு திமுக காரங்க ஏளன பேச்சுகளுக்கு அளவே இல்லாம இருக்கு.
இப்ப பஸ்ல எப்படி போறீங்க? இங்க இருந்து கோயம்பேடு போகணும்னாலும் இங்க இருந்து எங்க போகணும்னாலும் எல்லாம் ஓசி ஓசி பஸ்ல போறீங்க.
இந்த நிலைமையில இப்போ அடுத்த அட்டாக்குக்கு இந்த ஃபெயிலியர் மாடல் அரசு தயாராகிடுச்சு. ஆமாங்க, பஸ் கட்டணத்தை உயர்த்த போறாங்க. அதுக்கான அறிவிப்பு எப்ப வேணா வரலாம். இது தொடர்பா பொதுமக்கள், நுகர்வோர் அமைப்புகள், அரசு போக்குவரத்து கழகங்கள், தனியார் பஸ் உரிமையாளர்கள் கிட்ட கருத்து கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டுல இருக்கிற எட்டு அரசு போக்குவரத்து கழகங்கள் வாயிலா தினமும் இருபதாயிரத்தி ஐநூத்தி எட்டு பேருந்துகள் இயக்கப்படுது. தினமும் சுமார் ஒரு கோடியே எண்பத்தி அஞ்சு லட்சம் பேர் பயணிக்கிறாங்க. அரசு பஸ்ஸுகளை இயக்க தினமும் பதினேழு லட்சம் லிட்டர் டீசல் செலவாகுது. இது போக டோல்கேட் கட்டணம், வாகன பராமரிப்பு உள்ளிட்ட காரணங்களால செலவுகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இப்போ அரசு போக்குவரத்து கழகங்களோட நிதி நிலைமை என்னன்னு பார்க்கலாம். தினசரி வருவாய் முப்பத்தி ஒன்பது கோடியே முப்பது லட்சம் ரூபாய். தினசரி செலவு ஐம்பத்தி ஏழு கோடியே அறுபத்தி எட்டு லட்சம் ரூபாய். ஆக இந்த ஆட்சியில தினசரி பற்றாக்குறை பதினெட்டு கோடியே அறுபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய். இது போக ஒவ்வொரு மாசமும் அறுநூறு கோடி ரூபாய் நஷ்டத்துல இயங்குறதா இந்த ஃபெயிலியர் மாடல் அரசு நஷ்ட கணக்கு காட்டுது. ஆனா அப்படி என்னதான் போக்குவரத்து கழகத்துல பண்ணியிருக்காங்க? கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல இயக்கப்பட்ட பேருந்துகளை விட குறைவான எண்ணிக்கையில தான் இப்போ பேருந்துகள் இயக்கப்படுது. புதுசா பேருந்துகளை வாங்காம பழைய பேருந்துகளுக்கு பெயிண்ட் அடிச்சு இயக்கிக்கிட்டு இருக்காங்க. பெரும்பாலான பேருந்துகள் ஓட்ட உடைச்சலா தகர டப்பாவுக்கு பெயிண்ட் அடிச்சு வச்ச மாதிரி தான் இருக்கு. பாதி வழியிலேயே பிரேக் டவுன் ஆகுது, ஓடிட்டு இருக்கிறப்பவே வீல் கழண்டு ஓடுது அப்படின்னு பரிதாப நிலையில தான் அரசு பேருந்துகள் இயங்கிக்கிட்டு இருக்கு. இது பத்தாதுன்னு டோல்கேட்டுக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு கவர்மெண்ட் பஸ்ஸுக்கு உத்தரவு போடுற அளவுக்கு தான் இவங்க நிர்வாகம் இருக்கு. அரசு பேருந்துகளுக்கு சுங்க கட்டணத்தை ஒழுங்கா கட்டாததால இந்த நிலைமை. போக்குவரத்து கழகத்துல வர வருவாய் மூலமா அங்க எந்தவித மேம்பாட்டையும் மேற்கொள்ளல, எந்தவித வளர்ச்சி பணிகளையும் மேற்கொள்ளல. இது பத்தாதுன்னு போக்குவரத்து கழகத்தை தனியார் கிட்ட ஒப்படைக்கும் முயற்சியிலையும் இந்த ஸ்டாலின் அரசு ஈடுபட்டுட்டு வருது. அப்போ போக்குவரத்து கழகம் மூலமா வர வருவாய் எங்கதான் போகுது? டாஸ்மாக்ல பாட்டில் வித்து கோடிக்கணக்குல வருவாய் வந்துடுச்சுன்னு புதுப்படம் ரேஞ்சுக்கு விளம்பரம் பண்ணிட்டு இருந்தாங்க. கடைசியில தான் தெரிய வந்துச்சு அது அரசுக்கு வந்த வருவாய் இல்ல, திமுகவோட தம்பிகள் செஞ்ச ஊழல்னு. இப்போ போக்குவரத்து கழகம் கையில காசு இல்ல, கஜானால காசு இல்ல அப்படின்னு நாடகம் போட்டு மக்களோட தலையில பேருந்து கட்டண உயர்வை திணிக்க பாக்குது. ஏற்கனவே லட்சக்கணக்குல இந்த அரசு வாங்கி குவிச்சு வச்சிருக்கிற கடன்லாம் என்னாச்சு? அதுக்கெல்லாம் வரவு செலவு கணக்கு யாரு கொடுப்பா? இப்படிலாம் மக்கள் கேட்கிற கேள்விகளுக்கு இந்த அரசு என்ன பதில் சொல்ல போகுது?
அதுக்கும் ஒரு லிஸ்ட் வச்சிருப்பாங்க. ஊழல் பண்றதுல திமுக காரங்க தான் சயின்டிஸ்ட் ஆச்சே. விஞ்ஞான ஊழல் செஞ்ச இவங்களுக்கு இதெல்லாம் எம்மாத்திரம். எது என்னமோ கடைசியில பாதிக்கப்பட போறது என்னமோ காமன் மேன் தான். இந்த ஃபெயிலியர் மாடல் அரசு போக்குவரத்து கழகத்தை முறையா நிர்வாகம் பண்ணாததாலையும் ஊழல் நிறைஞ்சு இருக்கிறதாலையும் போக்குவரத்து கழகம் சீரழிஞ்சுகிட்டு வருது. மக்களோட பாதுகாப்பான பயணத்தை இந்த அரசு உறுதி செய்யல, முறையா பேருந்துகளை இயக்கல. ஆனா இப்போ பேருந்து கட்டணத்தை உயர்த்த ரெடி ஆகிடுச்சு.